தலை தனியா உடல் தனியா வெட்டுப்பட்டு உயிர் தியாகம் செஞ்சிருக்கிறது. வெயில் மழை பனி பார்க்காம தாய் நாட்டை காவல் காத்த நம்ம சோல்ஜர்ஸ்.
ஜீவன் கேர் சென்டர் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளருக்கு சிகிச்சை மையம். தமிழ்நாடு முழுவதும் தொடர்புக்கு nine zero two five nine one two three four five double nine four one nine eight seven eight four one.
Yes Bigil, Yes பிகிலுக்காக வெறித்தனமாக வெயிட் பண்ணோம்.
Waiting for Bigil. Yes,
இன்னைக்கு ஆடியோ லான்ச். ஸோ பயங்கர எக்ஸைட்மெண்ட். இதில் முக்கியமாக எதுக்காக எக்ஸைட்மெண்ட் தெரியுமா?
எதுக்கு?
நம்ம தளபதி ஸ்பீச் கொடுப்பாரு அப்படின்னு ஒரு விஷயம் தான்.
ஆமா, ஆல்ரெடி வந்து உம்முன்னு கம்முன்னு ஜம்முன்னு பயங்கரமா பேசிட்டாரு.
ஸோ தல
இப்போ என்ன பேச போறாரு அதான் வந்து பயங்கரமா காத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவர் பேசுற ஒரு ஒரு வார்த்தை ஒரு மோட்டிவேஷன் மாதிரி இல்லையா?
எஸ்
முத்து முத்தா ஒரு வாயிலிருந்து வர வார்த்தைக்காக நாங்க எல்லாம் காத்துட்டு இருக்கோம்.
வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்க நாங்கள் தயார், நீங்கள் தயாரா அப்படின்ற மாதிரி வந்து ஸ்பீச் கொடுக்க ரெடியாக வர போறாரு. என்னென்ன விஷயங்கள்லாம் வேணுமோ எல்லாத்தையுமே தளபதி நீங்கள் ஒரு சொற்பொழிவில் கொடுக்க போறாரு. அண்ட் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி சர்க்கார், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த மெர்சல் எல்லாத்துலேயுமே எது பேசினாலுமே ட்ரெண்ட் ஆகிடும்.
எஸ்,
இன்னைக்கு சொல்லவே தேவையில்ல. நாளைக்கு இந்த அடுத்த ஒரு வாரம் ஃபுல்லாக இவர் என்ன பேசுறாரோ அதுதான் இருக்க போகுது.
இதுதான் இருக்க போகுது. ஆமா, ஓ அடுத்த ஒரு வாரம் இல்ல அடுத்த படம் வரைக்கும் அதான் கண்டென்ட்டா இருக்க போகுது.
எஸ் ஆமாம்,
ஸோ எப்பவுமே அவர் பேசினா தல தளபதினு கிடையாது, பொதுமக்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். தலை ஃபேன்ஸ் கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க தளபதி பேசுறது சம்டைம்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஸ்பீச் நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்லுவோம். ஹானஸ்ட்டாக, டு பி ஹானஸ்ட்டாக சில விஷயங்களை மறைக்க முடியாது. அந்த மாதிரி இந்த விஷயமும் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ நம்ம என்ன தெரியுமா சொல்ல வரோம்? ஸோ இந்த ஈவெண்ட்டில் தளபதி என்ன சொல்ல போகிறாரு அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமாக இருக்குது.
ம்
அது இல்லாமல் இன்னைக்கு இந்த சாய்ராம் காலேஜ் ஸோ வேறு லெவல் செலிப்ரேஷன் வந்து அங்கே இருக்க போகிறாங்க.
ம்
நம்ம
ஆமாங்க, ஆல்ரெடி அந்த காலேஜ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா சர்க்கார் படத்தோட ஆடியோ லான்ச் நடந்தது இல்லையா?
எஸ்
ஸோ ஒரு பயங்கரமான அவேட்டிங்கான மொமெண்டா இருந்தது. ஸோ மறுபடியும் அதே காலேஜ், அதே அரங்கம், அதே மேடை, அதே தளபதி வேற ஒரு சொற்பொழிவோட வர போறாரு.
அதே மக்களோட எஸ் நீ வேற லெவலில் இருக்க போது அப்படின்னா எந்த ஒரு சின்ன சந்தேகம் கூட இல்லை.
ஸோ
ஸோ அதுவும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் வந்து காத்துட்டு இருக்காம என்ன தெரியுமா?
எஸ், என்னது?
ஸோ இது மூணு பாட்டு இருக்குது இது வரைக்கும் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெறித்தனம், ஆமாம் நம்ம தளபதி பாடியிருக்காரு.
ஆமா ஆமா, வெறித்தனம் அவர் பாடியிருக்காரு. ஆமா,
இன்னொன்று வந்து நம்ம சிங்கப்பெண்ணே அப்படின்னு சொல்லி நம்ம a r rahman இசையமைச்சு பாடியிருக்காரு.
எஸ், ஆமா. ஸோ நெக்ஸ்ட் இப்போ நேற்று ரிலீஸ் ஆச்சு உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ரீகாந்த் ஹரிஹரன் பாடியிருக்காங்க.
ஸோ இதெல்லாம் ம்
ஸோ இந்த மூணு பாடல் வந்து ஓகே ஒரு பக்கம், தளபதி ஸ்டேஜ்ல பாடுவாரா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு.
எஸ்
கண்டிப்பா பாடுவார் நம்புறேன் நான். Because audio லான்ச்ல அவர் பாடின பாட்டை பாடினாலும் பரவாயில்ல, வேற பாட்டை பாடின பாடினா மட்டும் போதும், பேசினா மட்டும் போதும், நான் காத்துட்டு இருக்கேன்.
இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி பாடுறாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கசிஞ்சிருக்கு.
அப்படியா?
பட் இது நடந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. அவ்வளோ ரசிகர்கள் மத்தியில் தளபதி ஒரு வயசுல வந்து வெறித்தனம்னு அப்படி ஆரம்பித்தாலே போதும், வேற லெவலில் வெறித்தனம் காமிச்சிருவாங்க.
ஆமா, எஸ்,
சும்மாவே ஆ அப்படின்னுவாங்க. அதுவும் தளபதி பாடினா எப்படி இருக்கும் ஸ்டேஜ், காட்டு காட்டு காட்டுறீங்க, வேற லெவலில் இருக்க போது.
சும்மாவே காட்டுவேன், நீங்க வேற காட்டு காட்டுங்கிறீங்க.
ஸோ எத்தனை பேர் வந்து இந்த ஈவெண்ட்டில் ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னு டிக்கெட்லாம் எடுத்துட்டீங்கன்னா தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. டிக்கெட் கிடைக்கல ஃபீல் பண்ணுறவங்க எங்களை மாதிரி இருந்தீங்கன்னா அதையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க.
எஸ், ஸோ இதோட கடைசி கிளம்பிடுறோம். நாங்க நிறைய பேசுறோம் because அவரு பேசுறது கேட்கறோம், நாங்க வெயிட் பண்ணிருக்கோம். ஸோ நீங்க எவ்வளவு காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு தலை ஃபேன்ஸ் தளபதி ஃபேன்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்க. தளபதி கேர் ஃப்ரம் மம்மலன் ஸ்வாதி கிருஷ்ணன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பிகில் பட்டனை தட்டிடுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
பாய்.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமுமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, டிக்கெட்ஸும் வின் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேவி ஆனந்த் இயக்கத்தில் சூர்யா சார் நடித்து அந்த கூட்டணியில் எத்தனை படம் பண்ணியிருக்காங்க, ஸோ அதோட எண்ணிக்கை என்ன அப்படின்றது தான் கேள்வி. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து அஞ்சு, ஆப்ஷன் பி மூணு, ஆப்ஷன் சி நாலு, ஆப்ஷன் டி ரெண்டு. ஸோ இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக அனுப்புகிறவங்களுக்கு இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு மூவி டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.